youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். வழமை போலவே நம்ம youtube சேனலில் அப்டேட் ஆகிற இந்த சீரியல் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மக்களே, விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 சீரியல்ல கதிரும் செந்திலும் ராஜியின் அண்ணன் குமரவேலுவை அடிப்பதற்காக வெறியோடு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சரவணன் அவர்களை சமாதானப்படுத்திட்டு குமரவேலுவை பார்த்தால் என்னிடம் சொல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு கிளம்பிட்டாரு. அதற்கு பிறகு சரவணன் போகும்போது எதிர்ச்சியாக குமரவேலுவை பார்த்து விட்டார். அப்போது சரவணன் ஆத்திரத்தில் ராஜியின் அண்ணனை அடித்து உதைத்து விட்டார். பிறகு அங்கிருந்த மாமா கதிருக்கும் செந்திலுக்கும் ஃபோன் பண்ணி தகவலை சொல்றாரு. உடனே அவர்களும் வந்து ராஜியின் அண்ணனை அடிக்கிறாங்க. அடுத்து கோமதியின் கடைசி தம்பி கதிர், செந்தில் மற்றும் சரவணனை தடுத்து அனுப்பி விடுகின்றாங்க. பிறகு அடி வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகும் குமாரவேலுவை பார்த்த அப்பா கோபத்தோடு பாண்டியன் குடும்பத்துடன் சண்டை போட போறார். அதற்கு ராஜியின் அப்பா கொஞ்சம் பொறுமையாக இரு, இப்போது பாண்டியனின் மூத்த மகன் சரவணனுக்கு பொண்ணு பார்த்து இருக்கிறாங்க. இந்த நேரத்துல அவர்கள் கோர்ட்டு ஜெயில் என்று அலைந்து திரிந்தால் கல்யாணம் நின்றுவிடும். அதனால் பாண்டியனுக்கு விழப்போகும் மரண அடியாக இருக்கும் என்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் புகார் கொடுத்து விடுகின்றார்கள். அதன்படி சரவணன், கதிர் மற்றும் செந்திலை போலீசார் அரெஸ்ட் பண்ணிட்டு ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்த கோமதி கடைசி தம்பி வீட்டிற்கு வந்து பாண்டியனிடம் நடந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே பாண்டியன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு விசாரிக்கிறாரு. ஆனால் போலீஸில் எதனாலும் நீங்கள் கோர்ட்டிலே பேசிக்கொள்ளுங்கன்னு அனுப்பி விட்டுறாங்க. இதை கேள்விப்பட்ட பிறகு ராஜ் தன் வாக்குப்பட்ட குடும்பத்திற்காக அப்பாவிடம் உண்மையை சொல்ல நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி மட்டும் ராஜ் அப்பாவுக்கு அனைத்து உண்மைகளும் தெரிந்துவிட்டால் கதிரை தலையில தூக்கி வச்சு ஆடுவது மட்டுமல்லாது பாண்டியன் குடும்பத்துக்கு பெரிய கும்பிடு போட்டு உறவு முறையை ஏற்படுத்தி கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் கடைசி வரை ராஜியின் சித்தப்பா மற்றும் அண்ணன் மட்டும் பிடிவாதமாக மல்லக்கட்டாக இருக்கிறார்கள். பாப்போம் அடுத்த எபிசோட்ல என்னதான் நடக்குது என்று.